மாறிவரும் மருந்தில்லா மருத்துவ உலகில் நீங்களும் அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? ஆரா ஹெல்த் எஜுகேஷன் வழங்கும் தொடு சிகிச்சை அக்குபஞ்சர் அறிமுக வகுப்பு, பேசிக் அக்குபஞ்சர் டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ வகுப்புகளும் நடைபெறுகிறது. நீங்களும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டுமா? உடனே கீழே உள்ள செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும்.
தொடு சிகிச்சை, அக்குபங்சர், அக்குப்ரெஷர் இந்த மருத்துவ முறை எப்படி நோய்களை தீர்க்கும்? தொட்டால் குணமாகுமா? ஒரு சின்ன நீரில் நோய்களை போக்குமா? இன்றைக்கு எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்கு. இந்த மருத்துவ முறைகளிலிருந்து வேறுபட்ட ஒரு சிகிச்சை முறை அக்குபங்சர் என்ற சிகிச்சை முறை. இது எப்படி மற்றவற்றிலிருந்து வேறுபடுகிறது? மற்ற அனைத்தும் மருந்துகளை அடிப்படையாக கொண்டது, இது மட்டும் மருந்தில்லா மருத்துவம். இந்த மருந்தில்லா மருத்துவம் நம்மை எப்படி நோய்களிலிருந்து பாதுகாக்கும்? மருந்தில்லா மருத்துவம் என்பது மருந்துகளை அடிப்படையாக கொண்டதல்ல, இது உயிர் சக்தியை அடிப்படையாக கொண்ட மருத்துவம். உயிர் சக்தி என்றால் என்ன? நம்முடைய உள் உறுப்புகளை இயக்குவதற்கு ஒரு சக்தி வேண்டுமென்றால் அது உயிர் சக்தி. அது நம்மை சுற்றிலும் வெளியே இருக்கின்றது. அதைத்தான் என்னன்னு சொல்கிறோம்? பஞ்சபூத சக்திகள்னு சொல்கிறோம். இந்த பஞ்சபூத சக்திகளில் எந்த ஒன்று குறைந்தாலும் கண்டிப்பாக மனிதனுக்கு அது நோயாக மாறும். இதை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்தியை நம்முடைய உடலுக்குள் உட்செலுத்துகிற ஒரு அற்புதமான சிகிச்சை முறை தான் அக்குபஞ்சர் சிகிச்சை முறை. இதை எப்படி நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துறது? இது போய் எப்படி நமக்கு உள்ளே இருக்கிற நோய்களை போக்கும்? கண்டிப்பாக இது கேள்வியாக இருக்கும், இருந்துதான் ஆக வேண்டும். இது நோயை தீர்க்குமா தீர்க்காதா என்பதை கண்டிப்பாக மற்றவர் சொல்லி கேட்டால் இந்த காதில் கேட்டு அந்த காதில் வெளிவிட்டு போயிடுவோம். யாரெல்லாம் சரி இதையும் பார்த்துருவோம்னு சொல்லி வர்றோமோ கண்டிப்பாக அவர்களுக்கு இதில் ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும். அவர்களெல்லாம் வெளியேறும் பொழுது கண்டிப்பாக நோயாளியாக வெளியே போக மாட்டார்கள், அனைவரும் மருத்துவர்களாக மட்டுமே வெளியேறுவார்கள்.
மாறிவரும் மருந்தில்லா மருத்துவ உலகில் நீங்களும் அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? ஆரா ஹெல்த் எஜுகேஷன் வழங்கும் தொடு சிகிச்சை அக்குபஞ்சர் அறிமுக வகுப்பு, பேசிக் அக்குபஞ்சர் டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ வகுப்புகளும் நடைபெறுகிறது. நீங்களும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டுமா? உடனே கீழே உள்ள செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும்.